கிருஷ்ணகிரியில் விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் சத்யா வழங்க கேட்கலாம். சத்யா, வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. ஓசூர் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை முதல் நேற்று விடிய விடிய பெய்த மழையின் காரணமாக பல்வேறு குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் புகுந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இந்த நிலையில் நேற்று இரவு கிருஷ்ணகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் துவங்கிய சாரல் மழையானது விடிய விடிய கனமழையாக உருவாகி கொட்டி தீர்த்தது. கிருஷ்ணகிரியில் பெய்த மழையின் அளவு 12 சென்டிமீட்டராக பதிவாகியுள்ள நிலையில் இந்த கனமழையால் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் உள்ள ராஜாஜி நகர் பகுதியில் உள்ள குடியிருப்பு வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து வீடுகளுக்குள் இருந்த பொருட்கள் தண்ணீரில் மிதந்தன. மேலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களும் மழைநீரில் பாதிக்கப்பட்டது. இதனால் அந்த பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. இதேபோல் தர்மராஜா கோயில் அருகில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் அந்த பகுதி மக்களும் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் பழையப்பேட்டை பேருந்து நிலையம் முழுவதும் மழைநீர் ஆக்கிரமித்துள்ளதால் பேருந்து நிலையம் ஏரியாக காட்சியளிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சத்யா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.